அவள் பயணங்களில் என்ற சிறுகதை. மாலினி தனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைத்துவிட்டது கல்லூரி மூலமாக என்ற சந்தோஷத்தில் வீட்டிற்கு நடந்து வந்து கொண்டிருந்தாள். வீட்டை அடைந்தாள். வீட்டின் வெளியே பல செருப்புகள் வெளியே கிடந்தது. இவளுக்கு ஒரு ஆச்சரியம், வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள் என்று. உள்ளே சென்று பார்த்தால் அவளுக்கு அவர் அப்பா அம்மா திருமண ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார்கள். திருமண நாளையும் இவள் வரும் முன்பே குறித்து விட்டார்கள், தேதி இருபத்தி மூன்று என்று. இவள் வந்த உடனே கூறிவிடலாம் என்று தன் மகள் தான் சொன்ன சொல்லை கேட்பாள் என்ற நம்பிக்கையோடு. மாலினியும் என்ன அம்மா என்று கேட்கிறாள். அதற்கு அவளுடைய அம்மா, உனக்கு திருமண தேதி, அதாவது நிச்சயதார்த்த தேதி இருபத்தி மூன்று என்று நான் குறித்திருக்கிறோம் மாலினி என்று கூறுகிறார். அதற்கு மாலினி, அம்மா எனக்கு இருபத்தி மூன்றாம் தேதி கவர்மெண்ட் வேலைக்கான ஆயத்த தேர்வு அந்த ஊரில் நடக்க இருக்கிறது. அதே தேதியில் நீங்கள் திருமண நாளையும் வைத்திருக்கிறீர்கள். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறுகிறாள். இவ்வாறு சென்றிருக்கையில் தேதி இருபத்தி மூன்றும் வருகிறது. இவள் பயணத்திற்காக ரெடியாகி பஸ்ஸில் பயணிக்கிறாள். அப்பொழுது செல்போன் சினுங்குகிறது. யார் என்று பார்த்தால் தனக்கு வரக்கூடிய கணவன் ஆல் the best என்று மெசேஜ் செய்திருக்கிறார் மற்றும் வாழ்த்துக்கள் கூறி ஃபோனை அணைக்கிறார். பிறகு இவள் கல்லூரியை நெருங்குகிறாள். அப்பொழுது கல்லூரியின் வாசலில் தனக்கு வரக்கூடிய கணவன் அவளுக்காக காத்திருக்கிறாள். பிறகு அவளுக்கு ஆல் the best கூறுகிறான். அவளும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வெளியே வருகிறாள். பிறகு குறிப்பிட்ட அதே தேதியில் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த எதிரே உள்ள கோவிலில் அவனுக்கும் அவளுக்கும் திருமணம் நடக்கிறது. இந்த கதையின் நோக்கம் என்றால் வேலையும் முக்கியம், வாழ்க்கையும் முக்கியம் என்பதுதான். நன்றி.